Hello viewers, welcome to our channel. This video sponsored by Modes. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, இஞ்சி, தக்காளி, வெங்காயம், தேங்காய். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, பெரிய கரண்டி அளவுக்கே ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் தக்காளி வந்து நல்லா வதங்கணும் அந்த எண்ணெயிலேயே. ஃபஸ்ட்டு பூச்சி இல்லாமல் கத்திரிக்காயை வந்து பார்த்துட்டு 4 நாளாக வகுந்து, இந்த மாதிரி 4 நாளாக வகுந்துக்கணும். பூச்சி இருக்கிற இடத்த கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படியே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை ஃபுல்லாக காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி வகுந்து எடுத்துக்கோ. ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை நல்லா காய விட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காயெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போடுவோம். நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து தண்ணிக்குள்ளே தானே போட்டிருப்போம். அப்படியே எடுத்து போட்டோம்னா தண்ணியில் வந்து வெடித்து எண்ணெய் நம்ம மூஞ்சி ஃபுல்லாக செதறிடும். ஸோ அதனால் ஒன்று ரெண்டுமா எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு குக்கரில் சோறு வச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் குக்கர்லேயே சோறு வச்சுருக்கிறேன். பயங்கரமாக விசில் வருது, நிற்கவே முடியலை. லாஸ்ட்டாக பிரியாணி செஞ்சப்போ தான் குக்கரில் பயன்படுத்துறது. இன்றைக்கி வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சா, சரி அதனால குக்கர்லேயே சாப்பாடை வச்சு விட்டாச்சு. இது வீட்டு அரிசி வேறு, ரொம்ப நேரம் ஆகுது வேகிறதுக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுது வேகிறதுக்கு. குக்கரில் வச்சுட்டா சரி 25 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிருமே. 20 மினிமம், 20 மேக்ஸிமம் 30 35 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஏன் கேஸை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு இது மாதிரி பண்ணிடுறது. பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், மேலே நல்லா செவந்து போயிருக்கு. அந்த மாதிரி எல்லா பக்கட்டும் வந்து செவந்து போய் நல்லா வதங்கி வரணும் கத்திரிக்காய். அந்த அளவுக்கு வதங்கணும். நம்ம வந்து திருப்பையில் திரும்பின பக்கமே போய் போய் விழுந்துடும் அந்த கத்திரிக்காய். அதை வந்துட்டு கொஞ்சம் சரி பண்ணி கரெக்டாக நேருக்கு நேராக எடுத்து விட்டு ஒன்று ஒன்றா திருப்பி திருப்பிலாம் விட்டுலாம் வதக்க வேண்டியதாக போச்சு. எண்ணெய் நிறையா ஊற்றுனா இந்த ப்ராப்ளம் வராது. எண்ணெய் ஓரளவுக்கு கம்மியாக தான் ஊற்றுறேன். நான் சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி தான் ஊற்றுறேன். டீஸ்பூனில் இஞ்சி போட 2.5 ஸ்பூன் ஊற்றிருப்பேன். அவ்வளோதான். எண்ணெய் வந்து கம்மியாக தானே இருக்குது. அதனால சரின்ட்டு ஏன் எண்ணெயை வேஸ்ட் ஆக்கணுன்ட்டு கம்மியாகவே ஊற்றியாச்சு. நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். கத்திரிக்காயை மட்டும் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கத்திரிக்காய் வதங்குதோ குழம்பு அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். கத்திரிக்காய் தான் மெயினு. ஏன்னா இதுக்கு குழம்போட பேரே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தானே. இந்த கத்திரிக்காய் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ நேரம் நல்லா வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா கத்திரிக்காயை மட்டும் நல்லா வதக்கிக்குவோம். இன்னும் ரொம்ப நேரம் வதக்குங்கிறத விட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வதங்கினாலே போதும். நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா மினிமம் 5, மேக்ஸிமம் 7 நிமிஷம். அதுக்குள்ளேயே ஓரளவுக்கு நல்லா வதங்கிரும். ரொம்ப நேரம் வரைக்கும் இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்துச்சுன்னா கொஞ்சம் எல்லா பக்கத்தும் பட்டு சீக்கிரமாக வதங்கிரும். இதுக்கு மேலே நம்ம வந்து எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா இதுலேயே எண்ணெய் இருக்குதா, சரி அதனால் அதுலேயே கொஞ்சமாக சோம்பு, மிளகு, கொஞ்சம் ஜீரகம், இது மூணையும் ஃபஸ்ட்டு தாளிப்பாக போட்டுக்குவோம். மறுபடி ட்ரிப் வந்து நம்ம இன்னொரு டைம் வந்து தாளிக்க போகிறோம். அதனால வந்து அப்போ கடுகு வெந்தயம் போடுறதுன்னா அப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது குழம்பு ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு சத்தும் கூட, ஹெல்த்தியானதும் கூட. அதனால் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது நமக்கு வந்து டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லாவே கொடுக்கும். பெரிய வெங்காயத்தை விட பெரிய வெங்காயம் வந்து வாயுன்னு சொல்லுவாங்க. பட் அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. ஏன்னா உருளைக்கிழங்கு எப்படி வாயுவோ அதுதான் எல்லாத்துக்கும் ரொம்ப அதிகமாக பிடிக்கும்ல. அந்த மாதிரி பெரிய வெங்காயமும் சமைக்காமல் இருக்க முடியாது. நமக்கு கிடைக்கிறப்ப பயன்படுத்திக்க வேண்டியதுதான். பட்டு இல்லாததுக்கு என்ன பண்ணுறது? இல்லைன்னா போட்டுக்க தான் வேண்டும். நல்லா வெங்காயத்தை வந்து நம்ம சின்ன வெங்காயம்னா தோலை மட்டும் உரித்தாலே போதும். குட்டி குட்டியாக நறுக்கலாம் தேவையில்லை. நம்ம வந்து இதை வந்து மறுபடியும் மிக்சியில் அடிக்க தானே போகிறோம். அடிக்கையில் எல்லாம் நல்லா கரைஞ்சி சூப்பராக வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை, அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன அளவுக்கு போட்டால் போதும். சின்ன அளவுனா ஒரு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி ஒரு விழுதில் பாதியை கட் பண்ணி போட்டால் அந்த அளவுக்கு போதும். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு. இஞ்சி வந்து ரொம்ப ஆறுன மாதிரி போயிடக்கூடாது, ஓரளவுக்கு கம்மியாகவே போட்டுக்கலாம். போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்குவோம். தக்காளி தேவைப்பட்டால் காரம் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம். இல்லை அதை விட்டு நான் மிக்சிலேயே இந்த மாதிரி எண்ணெயிலே வதங்க விட்டு நான் மிக்சிலேயே அடித்து போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியும் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காயை போட்டு வதக்கிக்குவோம். தேங்காயை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. தேங்காய் வந்து சூடு அதிகமாக ஏற ஏற தேங்காயில் உள்ள சத்தெல்லாம் வந்து கம்மியாகிட்டே போகும். ஸோ நம்ம இறக்கி வச்சுக்கிட்டு கூட தேங்காயில் போட்டு கிண்டிக்கலாம். பட் அடுப்பில் இறக்குறதுக்கு முன்னாடி போட்டோன்னே கிண்டி இறக்கி வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது, நல்லபடியாகவே செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம இது வந்து புளிக்குழம்பு மாதிரி செய்ய போகிறதுனால வெந்தயம் சோம்பு போட்டு தாளிச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றி அதை மிக்சியில் அடிக்கிறதுக்கு ஆற வச்சு அங்கிட்டு எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு அதே சட்டியில் தான் செய்ய போகிறோம். வேறு சட்டி வந்து கிடையாது. நம்மக்கிட்ட வேறு சட்டி இல்லை, உங்கள்கிட்ட வேறு சட்டி இருந்தால் செஞ்சுக்கலாம். அதே சட்டியை கழுவிட்டு அதில் வெங்காயம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் வந்து சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி புளிக்குழம்பு வைக்கிறனால நம்ம வெந்தயம், சோம்பு போட்டுக்குவோம். இதே பருப்பு குழம்பு மாதிரி செய்கிறதா இருந்தால் கடுகும் ஜீரகமும் போட்டுக்கலாம். இது யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல, இந்த காம்பினேஷன் ஆனால் நல்லா இருக்குது. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததுனால நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்குவேன். வதக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஏன்னா சின்ன வெங்காயம் விற்கிற விலைக்கு சின்ன வெங்காயமாக எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ வதக்குறதுக்காக பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்குவோம். அது ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி ஒரு தக்காளியை கட் பண்ணி நல்லா எண்ணெய் ஊற்றி அங்கிட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம ஆறுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் வந்து கொட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம சட்னிக்கு மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டோம்னா குழம்புக்கு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் முக்கால் தரமாக அடித்தோம்னா வந்து குழம்பு வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது கொர கொரன்னு நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் சுமாராக முக்கால் தரமாகவே அடிச்சுக்குவோம். அடிச்சுக்கிட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த இதை கழட்டி மிக்சியில் அடித்தோம் பார்த்தீங்களா, மிக்சி இருந்தால் மிக்சியில் அடிச்சுக்கலாம். இல்லை அதை நம்ம கையிலே அம்மியில் அரைச்சி வைக்கிற மாதிரி இருந்து ஆட்டுக்கல்லில் அரைச்சி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட டேஸ்ட்டு சுத்தம் கொஞ்சம் கூட மாறாமல் நல்லாயிருக்கும். இது வந்து மிக்சியில் இருக்கும்போது அது சூடு ஏறும்போது அதோட டேஸ்ட்டு வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நல்லா ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து நமக்கு குழம்புக்கு தேவையானதுக்கு குழம்பு பொடியெல்லாம் போடணும்ல. நம்ம வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிக்குவோம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு நமக்கு இன்னும் திக்காக வேணுமா, இல்லை இன்னும் தண்ணியாக இருந்தால் பரவாயில்லையா, நம்ம கத்திரிக்காயெல்லாம் உள்ளே போட்டு கத்திரிக்காய் வந்து உள்ளே மூழ்கி இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நமக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம அடித்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மிக்சியெல்லாம் அங்கங்கே ஒட்டி இருக்கிறதெல்லாம் கழுவி ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு வந்துடும். இன்னும் தேவை அப்படின்னாலும் கூட நம்ம போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து குழம்பு வந்து அதிகமாக உரப்பு சாப்பிட மாட்டோம். அதனால் கொஞ்சமாகவே மிளகாத்தூள், ஏற்கனவே ஒரு மிளகா வேறு பச்சை மிளகா போட்டு வதக்கி அடிச்சிருக்கிறோம். அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இதெல்லாம் வந்து குழம்புன்னு வச்சாவே கண்டிப்பாக மஞ்சத்தூள் போடணும். எந்த குழம்பா இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு வைங்க. அப்போ தான் நமக்கு இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜிக்கு நம்ம அதை கொஞ்சமாவது நோய்வாய்ப்பில் இருந்து காப்பாற்றிக்கலாம். முன்னெச்சரிக்கையாக காப்பாற்றிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இதுதான். எந்த ஒரு நோயும் நம்மளை தாக்காமல் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வரவழைச்சி வச்சுக்கணும். அதனால மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். எந்த குழம்பு செஞ்சாலும் சரி, அதில் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடணும். இப்போ நல்லா அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட தேவையில்லை. நமக்கு திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து மேலே மிதந்துச்சுனாவே போதும். நம்ம வந்து ரொம்ப கெட்டியாக வச்சுருந்தோம்னா அது அடியிலையும் பிடிச்சிரும். அது அப்பப்போ திறந்து கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டு பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னாவே அதுவே வெந்து குழம்பு திக்காகும். அப்போ வந்து நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்குவோம். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுன்னா நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து, ஏற்கனவே கத்திரிக்காய் வதங்கிருச்சுல்ல, அதனால் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்காது. மினிமம் 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்குமே மூடி வச்சுருந்தாலே போதும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. இவ்வளோ அழகாக கத்திரிக்காய் ஃபுல்லாக சூப்பராக வெந்து குழம்பும் நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு. சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா கரெக்டான பக்குவமாக வந்திருக்கு. இப்படியே மல்லித்தழை இருந்து தூவிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் இந்த வாரம் சந்தைக்கு போகாதனால மல்லித்தழை இல்லை. பார்த்தீங்களா, பழைய வெஞ்சனம்.